ரெடியா?
ரெடி.
மீனெல்லாம் தச்சுட்டான். தக்காளி சூப் வந்து
ஐயோ, டொமேட்டோ சூப், ரசம், தயிர்.
இப்போ இருக்கும் மீனுண்டா.
குழம்பு மட்டும் சாப்பிடுதால, it's very important.
உடனே உடச்சிட்டான். உட்கார இடமே இல்லையாம்மா. பாப்பா வளர்த்தி போட்டுருமா?
அடுப்பு பற்ற வைப்பேன். செடிக்கு நாரும்.
கடற்கரை போயிட்டு வந்துட்டா. பெரிய செஃப்பாக தான் இருப்பியோ. பல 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 பலன்னு இருக்கான் பார்த்தீங்களா? புயல் வந்து அமைதியான மாதிரி இருக்கு குழம்பு. இன்னைக்கு
ஓடிட்டான்.
சாப்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
இதை நன்றாக வதக்கவும்.
சூப்பராக எங்கள் அம்மா வீட்டு இருந்துச்சு.
இது காஷ்மீர் வத்தப்பொடி.
உங்களுக்கு வந்து தக்காளி சூப்.
லெஃப்ட்டு அருணா என்ன பண்ணிட்டு இருக்க?
அடுப்பு க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அழுக்கா இருக்கு.
அதனால என்ன? ம் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வீட்டில் மீன் குழம்பு தின்னு ரொம்ப நாள் ஆச்சுல.
ம் ஏ ஊர் போயிட்டு ரெண்டு நாள் தானே.
ரெண்டு நாள் நாள் மீன் குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ அதான் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சரி, அதனால் இன்னைக்கு சண்டே மீனா?
சண்டே இன்னைக்கு வேறு ஒரு குழம்புலாம் இல்லை, கறி குழம்புலாம் கிடையாது.
ம்
வேறு ஒன்று மீன் குழம்பு வச்சுருவோண்ணே.
ம்
அது சாலை மீன் நம்ம வீட்டில் வந்துச்சா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இருக்கு இது கழுவிடுவாவ. நீ அங்கே இது பண்ணிகிட்டு இருக்க. சூப்பராக எங்கள் அம்மா வீட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா பாருப்பா கடைக்கரைக்கு வந்திருக்கு.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
கேட்கவே மாட்டாங்க.
வேலை பார்த்து பழகிட்டாங்கல்ல.
அதுக்காக இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. வேலை பார்க்க வேண்டாம்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்குங்க அம்மா.
எல்லார் வீட்லேயும் அப்படிதான்.
ம் அப்பா இடத்தையே ஃபுல்லாக கழுவி தொடச்சி எடுத்துட்டியவ.
ஆமாம், அந்த செவுருலாம் பிசு பிசு.
என் மகன் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கா. பாப்பா நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
சாப்பாடு பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன சாப்பாடு?
அம்மா கார்ன் சூப் கேட்டா, நீங்க வந்து உங்களுக்கு வந்து தக்காளி சூப் பண்ணிருக்கேன்.
ம் தக்காளி சூப்பா? எவ பாத்தியாவ? ஆ
கொண்டு வர சூடு பண்ணிட்டு இருக்கேன்.
ம் சரி பண்ணுங்க. சிம்பிள். சென்னையிலேருந்து இந்த கண்ணாடி ஆளாக்குங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாயா?
ட்ராலி
ஆ முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பார்பின்னு சொல்லிட்டு மாலில் வாங்கினேன் இந்த கண்ணாடி. ஒரு நாள் கூட இல்லை, உடனே உடச்சிட்டா.
அப்பா, ட்ராலி
ம் இது சென்னையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கு.
ட்ராலி உட்காந்துக்கும்.
ம்
நாய் தான் உட்காரும் இதுல, நான் உட்கார மாட்டேன்.
ஆமாம், நீ உட்கார முடியுமாக்கும்? ம் மீனை கழுவிடுவோம்.
இந்த நாய் தான் உட்காரும்.
இப்போ நம்மளோட வேலை.
பொங்கலுக்கு எல்லாரும் வீடை க்ளீன் பண்ணுவாங்க தெரியுமா?
ஆமாம்
நீ க்ளீன் பண்ணலையா? நீ பண்ண மாட்டியே தெரியும். இந்த வீட்டில் க்ளீன் பண்ண சொன்னாலே ஆளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பண்ணுவோங்க. ஐயோ பண்ணுவோன்ட்டேன், பண்ண வேணாம் மாட்டேன்டா சொன்னேன். இங்கே பாருங்க எங்கள் சாலை மீன் எப்படி இருக்குன்னு.
பாப்போம் பாப்போம்.
எப்படி இருக்கும் மீனுண்டா.
அப்பா வா, ரெண்டு கையில இந்த கை தொடுவேன்.
இதுதான் மீன். எல்லாரும் வச்சுருக்கோம். என்னம்மா ரெண்டு கையில் ஒரு கை தொடங்கணுமா?
மீன் கழுவிட்டு இருக்காங்கல்ல,
மீன் கழுவிட்டு இருக்காங்களா? கையில் மீன் பரவாயில்லையா?
சரி சரி, ஒரே ஒரு கை ஒரு கை.
ஒரு கையை தொடுங்க.
இந்த கை ரைட் கை. ம்
ரைட் ஹேண்டு.
ஐயோ, டொமேட்டோ சூப்.
தக்காளி சூப் வந்து
அம்மா வணக்கம். கார்ன் சூப்.
நான் சூப் வந்துட்டா பாரு.
சரி,
இது திருமணம் ஒண்ணு இருக்கு, அது கார்ன் கிடையாது, அதுக்கு ஒரு கை.
மீனை பாருங்க எவ்வளோ கொழுப்பாக இருக்குன்னு. இந்த மேலே மிதக்குது பார்த்தீங்களா?
இது குழம்பு வச்சாலே கொழுப்பு இப்படி தண்ணி மிதக்கும்ல.
தண்ணி. ஆமாம் அதே தான்.
அப்பா இப்போ இந்த கையில இருந்து இந்த கை.
என்னம்மா
இந்த ஒரு நிமிஷம் இரு. ம்
ஐயருமாறா?
இதெல்லாம் கொல் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா சாலை மீன், செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
கட்டை மாதிரி இருக்கணும், கல் மாதிரி இருக்கணும்.
கல் மாதிரி. ஆமாம், லைட்டாக சுரண்டி சுரண்டி எடுத்து கழுவி போட்டுற வேண்டியதான். அப்படியே
சொல்லுங்க.
இருங்க கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க.
கொஞ்சம் எதில் எடுக்கல நீ இதில்.
இன்னும் எடுக்கணும் எடுக்கணும். நான் இந்த கழுவிக்கிறேன் ஃபஸ்ட். பல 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 பலன்னு இருக்கா பார்த்தீங்களா மீன்.
ஆ சொல்லுங்கம்மா.
நம்ம போட்டில் உள்ள மீனுங்க சூப்பராக இருக்குங்க சாலை மீன். என்னதான் நான் சாலை மீனை பிடிச்சிட்டு வந்து கா காய போட்டு கருவாடாக்கியும் கொடுக்குறேன். ஆனால் சாலை மீன் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு சாப்பிடணுன்னா எனக்கு எச்சி ஊறிக்கிட்டே இருக்குங்க.
அப்பா இப்ப சொல்லுங்க.
எனக்கு லெஃப்ட் சைடு பாப்பா.
இதா ஆ இல்ல இதா இல்ல இதா சரி இதா.
ம் லெஃப்ட் சைடு அப்படியே மாத்திரம் இல்லை. ஆமாம், லெஃப்ட் லெஃப்ட்டு இங்கிட்டு. ஆ அதான்.
மாத்திட்டா, எல்லாம் மாத்திட்டா.
ஆ பார்த்தியா, ரொம்ப அங்காரிக்கு மட்டும் அதான்.
உங்களுக்கு மிளகா.
எனக்கு மட்டும் உரப்பா மிளகா, அம்மாக்கு என்னமா வியாபாரம் தான். நொறுக்கணும் நொறுக்கி. சரி, அந்த மண் இருக்கு கீழே நொறுக்கிட்டு செடி கொத்திடும்.
செடிக்கு நாரும்.
மீன் உரம்ப.
நாடா
அவன் லட்சம் கணக்கில் இது செலவு பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீன் உரம், ரத்தம் தானே, மீனோட ரத்தம்.
வீட்டுக்குள்ள நடனமாட முடியாதுல்ல, நாறுதுல ஒரே நாத்தம்.
ஏன் வீட்டுக்குள்ள ம் இதுவும் தோட்டம் தான் நமக்கு பின்னாடி.
அது தோட்டம் தான் சரிங்களாம். சரி, சொன்னாலும் புரியாது.
ஆனா இதே மீனை நீங்க ஐஸ் வச்சுட்டீங்கன்னா டேஸ்ட் சுத்தமா டோட்டலாவே மாறிடும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டீங்கன்னா. சரி, நான் நாளைக்கு கழுவிட்டு காமிக்க ஒண்ணுமே.
முடிஞ்சுதான்னு
ஆமா தாயா, முடிச்சாச்சு. மீனை பாருங்க அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
அப்பா சொல்லுங்க இப்ப.
ஆ ரைட் சைடு.
ரைட்டா?
ம் நாய்க்கிட்ட மாற்றிக்கணும்.
ஐயோ நாய் திங்கிறேன்.
இங்கே பாருங்க மீனை பாருங்க. மீன் அப்படியே செவில் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இன்னும் கழுவுறது தான் வேலை எனக்கு. என்ன?
நாங்க அப்பா பூண்டு தொலைச்சிட்டோம்.
ஆ ஓகே ஓகே சரி. நல்லா கழுவி அப்படி சூப்பராக உள்ள தட்டிட்டா அப்படி வலு வலு வலுவலுன்னு இருக்கும். இங்கே பாருங்க, அப்படி கண்ணு முன்னாடி காமிக்க சைனிங்க நல்லா தட்ட மாதிரி இருப்பான் தலைவன்.
ஷைனிங்காக
வேற லெவல் டேஸ்ட்டு, ருசியாக அடிச்சுக்கவே முடியாது. சாலை மீன்னாலே தனி ருசி தான். அதுவும் எங்கள் தூத்துக்குடி சாலைன்னா அதுக்கு மேலே தனி டேஸ்ட்டே வேற லெவல். ஒவ்வொரு கடலுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் ஐட்டம் உண்டுங்க. எங்கள் ஊரை பார்த்தீங்கன்னா மன்னார் வளைகுடா. இதில் வந்து பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கும்.
ம் ம்
அதனால தான் எங்கள் ஊர் மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
போதும். ஒரேடியாக கழுவி மீனே பாவம் அழுகுறோம்.
சூப்பராக கழுவிருந்தாலும் செம்மையாக இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ம்
இதில் வந்து மீன் வந்து பொரிக்கவும் போகிறோம், குழம்பும் வைக்க போகிறோம், ரெண்டுமே. என்னன்னா
ம்
அவ்வளோதான். இனிமேல் நான் வந்து இப்போ வந்து கஞ்சி குடிக்க போகிறேன். காலையில் சாப்பாடு எனக்கு பழைய கஞ்சி, பழைய கறி குழம்பு ரெண்டையும் சேர்த்து.
கறி எடுக்கலன்னு சொன்னீங்க இன்னைக்கு, நேற்று எடுத்து.
நேற்று குழம்பு வச்சிருந்தோம்ல, மதியத்துக்குள்ளே அங்காச்சுல.
ம் அப்படி மசாலா போட்டு கை கழுவிக்கலாம்ல.
ஆமாம், அதுக்கு பசிக்கு ரொம்ப.
ம் சரி.
இந்த கஞ்சியை காமிச்சிடறேன்.
தயிர் உள்ள
பழைய கறி குழம்பு, கஞ்சி, தயிர் வேண்டா இருக்கும். என்னென்ன இருக்குங்க பாக்கெட்டா?
மேலே உள்ளே இருக்கும் பாரு. ம்
அப்படி தயிர் ஊற்றினா சூப்பராக இருக்கும். பழைய கஞ்சி ஒரு பாக்கெட் தயிர் ஊற்றிட்டேன்.
உப்பு போடணும்.
உப்பு போடணுமா? இதுதாங்க ருசி, டேஸ்ட்டே இதுதான். நீங்கள் என்ன தான் சாப்பிடுங்களேன், ஆனால் அந்த பழைய குஞ்சி எடுத்து சா பழைய கஞ்சி சாப்பிடுங்க,
நிறைஞ்ச வயிறு நிறைஞ்ச மாதிரி அப்போ தான் கம்முன்னு இருக்கும். என்ன
கம்முன்னு இருக்கிறதோட அப்படி தொண்டைக்குள்ளே போகும்போதே அப்படி குளு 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 குளுன்னு இருக்கு, நல்லா இருக்கும். அதுதான்.
உப்பு போட தெரியுமா?
ஆ போட்டுருக்கேன். நீ என்னுடைய கையால் போட்டுருங்க.
ம் ஆமாம்.
ஆ போதும். ஓகே சரிங்க, பழைய கஞ்சி குடிச்சிட்டு குழம்பு வைக்க ரெடி ஆயிடணும்.
ம்
A few moments later.
ரெடியா?
ரெடி. நல்லா கிளம்பி எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
என்ன ரெடி? பெட்டிக்குள்ளே போனாருன்னா ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வேறு ட்ரெஸ்ஸில் வந்துட்டாளா?
ஆரம்பம்
ஆமாம், இப்போல்லாம் கருப்பு கலர் ட்ரெஸ்ஸில் இருந்துச்சுல.
வீடியோ. ஆமாம், நைட்டி போட்டிருந்தேன்.
ம்
ஆரம்பிக்க வேண்டியதான் வேலையை.
ஆரம்பிச்சிருமா? சட்டி தூக்கி அடுப்பில் வச்சாச்சுங்க.
அடுப்பு வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு, இங்கே சோறுக்கு பற்ற வச்சாச்சு, எல்லாம் கட் பண்ணி ரெடியாக இருக்குது.
ம்
அரை மணி நேரத்தில் சமையல் ரெடி ஆயிடும்.
சரி,
மணி பதினொன்னே காலா பார்த்துக்கோங்க.
பெரிய செஃப்பாக தான் இருப்பியோ? கரெக்டாக இந்த டைமிங் மாதிரி டைமிங்லாம் சொல்கிறேன்.
டைமிங்கில் கரெக்டாக செஞ்சிருவேன்.
ம்
மசாலா போடல மீன் பொரிக்க. சரி, இதை கொதிக்க விட்டு போடுவோம்.
அப்படியா? இது புளி.
இது புளி கரைச்சி வச்சுருக்கு, இது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கு.
ம் ம்
எப்போவுமே நான் சமைக்கும் போது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் அடுப்பு பற்ற வைப்பேன்.
ம் சரி.
அப்போ தான் சரசரன்னு முடியும். சில பேர் அடுப்பில் வச்சுட்டே கட் பண்ணுவாங்களே, அது என்னமோ எனக்கு செட் ஆகாது.
ம் ஆமாம்.
எல்லாமே எடுத்து வச்சு கட் பண்ணி ரெடியாக இருக்கும்.
ஓகே.
தேங்காய் மட்டும் இதில் ஊற்றிட வேண்டியதான், முடிஞ்சுது.
ஆ அது
இங்கே வெ வெங்காயம் வெட்டி வச்சாச்சு.
இது பூண்டுலாம் வச்சுருக்கவன்.
சின்ன வெங்காயம் பூண்டு தான் உண்டு மீன் குழம்புக்கு இம்பார்ட்டன்ஸ், வெரி இம்பார்ட்டன்ட்.
ம் ரெடி ஆகிட்டான்னு நினைக்கிறேன் தலைவன்.
ம் இல்லை, நேரமாக தான் இருக்குது. நல்லா பாத்திரம் சுட்டுச்சு. ஆனால் இங்கே சுடலை, எப்படி மேஜிக்.
அப்படியே தெரியலையே, ஆனால் ஆவி போகிறக்குல.
உள்ளே சுடுது, வெளியே சுடலை.
ம் ம்
ஊற்றட்டா? நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
நல்லெண்ணெய் மட்டும் கட்டியாக இருக்கு நம்ம மற்ற எண்ணெயோட.
எல்லா எண்ணெயும் இப்படி தானே இருக்கும்.
இல்லை, இவ்வளோ கட்டி இது கொஞ்சம் திக்னஸாக இருக்குல்ல அதுக்கு.
தின்னு இதுவும் விளக்கெண்ணையும் இப்படி தான் இருக்கும்.
ஆ எதுக்காக?
ஆனால் இது வந்து நம்ம இப்போ வந்து
ம் ம்
இந்த குழம்பு வந்து நம்ம கடைசியில் தாளிக்க போகிறோம். ஓகே, கடைசியில் தாளித்தா தான் சாலை மீனோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
மாங்காய் இருந்தால் இதை விட டேஸ்ட்டாக இருந்திருக்கும். மாங்காய் இல்லை, எங்கே வாங்கிட்டு வாங்கலை.
மாங்காய் அன்றைக்கி வாங்கி போட்டேன்ல, வாங்கலையோ? மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன்ல.
இல்லை,
ஓ சரி. சாலை மீன் குழம்பு சூப்பராக இருக்குங்க. ஏன்டா நாங்கள் சாலை மீன் குழம்புல எவ்வளோ சாலை மீன் உள்ளே போடுறோன்ட்டு பாருங்க,
அது மண் சட்டியில் வச்சாலே டேஸ்ட்டு தான்.
டேஸ்ட் தான்.
நானும் இந்த ஒரு சட்டி வாங்கிட்டேன், இது நல்லாயிருக்கு. அப்போ இதே மாதிரி நாலு சட்டி வாங்குவோம், வேறு வேறையா ஒரு இதுக்கு வாங்கணும்னு வாங்கினேன்.
ம்
ஆனால் இதே மாதிரி அந்த பக்குவம் அதில் வரவே இல்லை. அது மண் வாடை ஒரு மாதிரியாகவே இருக்காது. இன்னும் வேறு தான் வாங்கணும்.
ம்
இது போட்டுக்கலாம். பூண்டு தாளிக்கிறது கடைசி, அதனால் இப்போ பூண்டு.
பூண்டு ம் போட்டுருங்க.
ஆ தெரிச்சிட்டா.
வெடிக்குன்னு
ம் அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
இந்த பச்சை மிளகா உரப்பு இருக்காதுல்ல இப்போ?
இது அவ்வளோ உரைக்காது.
ம். இது ஹாய்.
அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ம்.
மழை நேரத்தில் எல்லா கருவேப்பிலையும் பூச்சியாக இருந்த மாதிரியே இருக்கு,
ம். இது வெடிக்க மாட்டுக்கு.
வெடிக்கும். தாளிக்க கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுக்கோண்ணே. இதுலேருந்து
அப்போ அது இந்த வெங்காயம்
எந்த வெங்காயம் இது வதக்க போகிறோம் இப்போ.
அப்படியா
போட்டுருமா?
போட்டுருங்க. எல்லாமே சின்ன வெங்காயம் தானேப்பா ஃபுல்லாக.
சின்ன வெங்காயம் தான் எங்கள் வீட்டில் எப்போவுமே அதிகமாக யூஸ் பண்ணுற சின்ன வெங்காயம் தான். ஒரு வாரத்துக்கு எப்படி ரெண்டு மூணு கிலோ காலி ஆயிடாது.
ம்.
இன்னும் நிறைய வெங்காயமாக போடுவோம்.
தாராளமாக காலியாகும்.
உட்காந்து உரிச்சி.
நாலு கிலோ வாங்கிட்டு வரோம். மார்க்கெட்லாம் போனோம்னா வெங்காயம் மட்டும் நாலு கிலோ.
ம் இவ்வளோ நேரம் டிவி தானே பார்த்தா காலையில்.
டிவி போட்டுக்கலாம்.
இப்போ சாம்போ பிள்ளைகளுக்கு டிவினா போதும்,
ம். மற்ற பொண்ணு மாதிரி என் மக செல்லை பார்க்க மாட்டான்.
ஃபோன் பார்க்க மாட்டா. இப்போ டிவி கொஞ்சம் அதிகமாக பார்க்க ஆரம்பிச்சா.
ம். அது இப்போ ஏன்னு தெரில அவளுக்கு.
ஆமாம், போர் அடிக்க அவளுக்கு.
ம். பாப்பா நம்ம இப்போ கடைக்காரி போயிடுவோம்ல, அதனால் வேண்டாம் டிவின்னா வந்து பார்க்கலாம்.
அது அது பிள்ளைகள் வந்து நேக்கா கேட்கும். எப்படி தெரியுமா, நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்கும்போது ஃபோன் பேசும்போது தான் அவங்க வேலைக்கு கரெக்டாக வருவாள். மிட்டாய் வேணும், ஃபோன், நம்ம சரின்றோம்ல அந்த நேரத்தில், அதுக்காண்டி வர்றது.
ம். அந்த பீன் பேக்கு என்ன விட மாட்டேக்காவ?
யாரு?
பீன் பேக்கை தான் என் மகன்.
ஆமாண்ணே, தாளிக்கும் போது தானே கருவேப்பிலை போடணும்.
என்ன? ஆமாம், இப்போ ஏன் போட்ட?
சொன்னியால கொஞ்சமாவது.
எனக்கு எங்கே போய் தெரியும்? நீ நான் அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. சரி விடு தா.
இப்போ யோசிக்க என்னடா வெங்காயம் இருக்கு கருவேப்பிலையை காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி விடு பார்த்துக்கலாம். ம்.
ஐயோ ஐயோ, அதான் அதிகமாக பேசினாலே வேலை ஒழுங்காக ஓடாது.
ம்.
அப்பவும் கொஞ்சம் கருவேப்பிலையை போடுவோம். ஆனால் நிறைய பேர் மீன் குழம்பு தேங்காய் இல்லாமல் தானே வைக்காங்க.
ஆமாம்.
நம்ம தான் தேங்காய் தேங்காய் ஊற்றலன்னா நம்ம நம்ம வீட்டில் சடோனாக இருந்தால் மட்டும் தான் தேங்காய் இல்லாமல் குழம்பு இருக்கும்.
ம். அது நல்லா தான் இருக்கும், தேங்காய் இல்லாத குழம்பும்.
அது வந்து தண்ணியாக இருந்த மாதிரியே ஒரு ஃபீல் எனக்கு.
ம். ம்.
உங்களுக்கு அப்படி தெரியாதுல்ல?
எனக்கு அப்படி தெரியாது. மீன் இருந்தாலே போதும் மீன் குழம்புல, வேறு எதுவும் தேவையில்லை.
கருவேப்பிலையே போட்டுட்டேனே,
சரி விடு தாயோ, ரெண்டு கருவேப்பிலையும் அதுலேருந்து எடுத்து போட, அவ்வளோதானே. எல்லாம் ஒன்று தானே.
எல்லாம் ஒன்றா எப்படி ஆறும்? அப்போ இது முதலே தாளிச்சதுன்னு அர்த்தம்ல.
ஆனால் வாசம் மாறும். அதான் வாசம் மாறும்ல.
ம்
ம்.
இங்கே தண்ணி கொதிச்சுட்டு அரிசி போடணும்.
ம்.
தக்காளி போட்டுக்கலாம்.
ம்.
லைட்டாக வதங்க உப்பு போட்டுக்கலாம்.
வதங்கட்டும் நல்லா. அதுக்குள்ளேயே அரிசியை போட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வத்தப்பொடி போட்டுக்கலாம்.
பாக்கெட் பொடி போடுறேன்.
ஆமாம், இது காஷ்மீர் வத்தப்பொடி, கொஞ்சம் கலர் வரும்ல அதனால்.
ம் ம் ஏம்மா இந்த பீன் பேக்குக்கு உட்கார இடமே இல்லையாம்மா?
அதுக்கப்புறம் எங்கே வந்து உட்காந்துருக்கு பற்றியில,
ஆ
இதை நேற்று இதையும் பிணைஞ்சு ம செமந்துக்கிட்டு கார்த்திக்கு நிறச்சி கொண்டு வந்துருக்கு.
இது குழம்பு மசாலா சொல்ல மறந்துட்டேன், நான் தான் சொல்கிறேன்.
ம், குழம்பு மசாலா போட்டாச்சு. இதை நன்றாக வதக்கவும்.
எத்தனை குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு வச்சாதான் போய் வீட்டில் திருப்தியாக இருந்த மாதிரி இருக்குது.
அது உனக்கு அப்படி இருக்கு.
எது சாப்பிட்டாலும் மீன் குழம்பு சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது.
எனக்கு வந்து கறி கறி சாப்பிட்டாதான் சாப்பிட்ட மாதிரி.
சரி, பாப்பாவுக்கு என்ன குழம்பு?
ரசம் தயிர்.
ரசம் தயிர்.
சும்மாவே இருந்திருக்கலாம் இதுக்கு.
பேசாம பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் பாப்பா நீ.
சிம்பிள் வெரி. நானே என் மகள் இருந்தால் வேறு ரசத்தை கரைச்சி கொடுத்தாலே போதும். அது
எனக்கு வெறுமனே மீன் குழம்பு வச்சாலே போதும், இல்லை மீனை பொரிச்சு கொடுத்தாலே போதும்.
ஆ அது வேலை.
உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நான் சிம்பிளாக அவ சொன்னான்னு சொன்னேன்.
ஆமாம், மீன் குழம்பு சிம்பிள் தானே.
நீ அதிக வேலைப்பாடு உள்ளது தான் சொல்லுவ.
அப்பா
ஏ மீன் குழம்புல என்ன வேலை போட்டிருக்கு என்னம்மா?
எனக்கு வந்து ரசம் தயிர், ரசம் கூட சைடிஷ் வந்து சிக்கன் பொரியல், தயிர் கூடயும் சிக்கன் பொரியல் தான்
ம் ம் ம்
அவளுக்கு ரசம் சிக் ரசம்
பிடிக்கும்.
ம்
தயிர் இருக்கணும், அதுக்கு சைடிஷாக நான்வெஜ் இருக்கணும். அந்த மாதிரி ஆள்.
ம்
வெஜிடபிள்ஸ் கிடையாது. ம், மசாலா அதுக்காச்சு.
வெஜிடபிள்ஸ் இறங்காது.
இப்போ தண்ணி புளி தண்ணி ஊற்றிடுவோம்.
புளியும் மசாலாவும் இருக்குல்ல, அதை சொல்லலை. சரி, வந்து தேங்காய் இருக்குல்ல.
புளி தேங்காய் கலந்த கலவையை இதில் ஊற்றிடலாம்.
ம்
நல்லா கட்டி கிடக்கும், கட்டி அவ்வளோ எல்லாம் கரைச்சி விட்டுருந்தா.
ம் கரையை விட்டணும்னா
ம், இப்போ தான் தக்காளி வதங்கிறதுக்கு போட்டேன். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுருவோம்.
இன்னும் புயல் வந்து அமைதியான மாதிரி இருக்குது குழம்பு.
குழம்புக்கா?
ஆ காற்றே இல்லாமல் இருக்கணும், அதே மாதிரி அமைதியாக இருக்குது, எந்த ஒரு ரியாக்ஷன் இல்லாமல்.
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து புயல் அடிக்கும். நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்துட்டு குழம்பு கொஞ்சம் போடணும். போதுமா?
பொரிக்கவா?
போதுமா?
ம் போதும், போட்டுரும்.
குழம்புல இதை போட்டுருமா? எல்லாத்தையும்
ம் இப்போ போட்டுறதா கொதிக்கணுமா?
கொதிக்கட்டும். அது இது
ம்
இந்த மீன் பொரிக்க முடியாது.
ஆமாம், சாப்பிடுவேல.
இது வந்து சாப்பிடுவேன்.
மஞ்சப்பொடி, அடுத்து வத்தப்பொடியா?
வத்தப்பொடி,
இன்னும் நல்லா திட்டுட்டா உடச்சிட்டா.
உடஞ்சிருவாளோ, சீரகப்பொடி,
அடுத்து
போமா
போதுமா? போடு இப்போ ரெண்டு கரண்டி போட்டால் தான் நல்லாயிருக்கும் சீரப்பொடிலாம். ம்
என்னமோ சொல்கிற. இஞ்சி பூண்டு பேஸ்ட் காலி ஆகிட்டு இது தட்டி வச்சிருக்கு இதில்.
இன்னும் வித்தியாசமாக இருக்குது. அதான் கலர் வித்தியாசமாக இருக்குண்ணா அத்தான்.
போதும்.
எலுமிச்சை பழம்லாம்
எலுமிச்சை பழம் இல்லை.
அப்புறம்
பெப்பர் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், காஷ்மீர் ரத்தப்பொடி கொஞ்சம் போதுமா?
அதை போட்டு விட்ரு.
வெள்ளை மிளகு நல்லா இருக்குது இந்த மிளகு தெரியுமா சாப்பிட.
அப்படியா?
ஆம்லேட்டில் போட்டு தரேன்ல, நல்லா தெரியலையா?
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை ஆம்லெட்டு.
ஆ எத்தனை தடவை ஆம்லேட்
நீங்கள் ஆஃப் ஆயில் தானே தந்த?
அதில் பெப்பர் போடவே மாட்டோமோ?
அப்படி போட்டிருந்தேன். ம் சரி.
இருக்கா இல்லையா? லூஸ் மாதிரியே பேசுவோம்.
ம் போடு.
போதுமா?
ம்
இந்த அது எது கத்துதான்?
அவனுக்கு ஒரு மீன் தூக்கி போடுவேன். ஒரு சா அதிலிருந்து எடுப்பேன், மசாலாவிலேருந்து எடுக்க.
சோ குழம்பு மட்டும் சாப்பிடுதால
சரி இந்த அப்படியா
ஓடிட்டான்.
ஓட்டம்.
லபக்குன்னு தின்ட்டு மறுபடியும் வந்து கேட்கும்.
ஆனால் பூனையை பொறுத்தளவு சாலை மீனை சூப்பராக சாப்பிடுங்க. நம்ம நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது மீன் கொண்டு போவேன்.
பார்த்துருப்பேன் உங்கள் வீடியோவில், பழைய வீடியோவில் தெரியும்.
வீடியோவில்
பூனைக்காண்டியே மீன் தினமும் ஒரு கேரி பை வரும்.
கார்பி அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடும், கடைக்காரிலேருந்து டவுனுக்கு கொண்டு போவேன்.
சாலை மீன் மேலே தோல் இருக்கிறதுனால இந்த இப்படி தான் இருக்கும். சில பேர் சாலை மீன்லேயும் தோலை உரிச்சிருக்காங்களே.
இதுலையாவ தோலில் தான் ருசி, அந்த சத்தே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் அப்படியா? நிறைய பேர் இதையே உரிச்சிட்டு மசாலா போடுவாங்க.
ஆமாம். ம் ம்
இது இப்படி மசாலா கரைச்சி வச்சுட்டு தாளித்து கொஞ்சம் புளி கட்டியாக ஊற்றி கிரேவி மாதிரி வைக்காங்கல்ல சாலை மீன்.
ம் ம் அப்படியா? எனக்கு தெரில, நான் பார்த்ததில்ல.
புளி கரைச்சி ஊற்றின மீனுன்னு
அப்படியா? என்னம்மா இந்த மீன் இப்போ தானே கொடுத்தோம், மறுபடியும் கேட்காம போயிடுறேன்.
அவ அவ கேட்டுகிட்டே தான் இருப்பா.
கொஞ்ச நேரம் பொறுமையாக நான் கடைக்காரில் போய் எடுத்துகிட்டு வரேன். சரியா?
போட்டுட்டே இல்லை, அதனால தான் தொண்டை பழமாகுது பற்றில.
ஆ தலைவரே கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க தலைவரே, கடைக்காரில் போய் எடுத்துகிட்டு வர்றேன். ஓகே. ம் இல்லையா?
ஓகே இல்லை
இன்னொருத்தன் அவன் அங்கிட்டு நிற்காம பாருங்க,
அதை அவ யார் பெருசா
பெருசு.
இதோ
யாரு?
இவ தான்.
என்ன?
இதோ
இவ அப்பாவுக்கு மேலே அவளுக்கே சாப்பிடலைனாலும் எடுத்து கொண்டு போட்டுருவா.
ஆ வா எடுத்து போட்டுருவா.
நாய் பூனைன்னா போதும் தூக்கி கொண்டு போட்டுருவா.
இன்னொன்று அந்த பொண்ணுக்கு ஆ எடுத்துட்டோம்.
அந்த புளிக்கா இந்தா, இந்தா, இந்தா.
போட்டுருவா.
பாப்பா அழுத்தி போட்டுருமா?
சரி
ஆ இந்தா இருக்கு பாரு.
குழம்புக்கு
குழம்புக்கு
குழம்பு வேண்டாம்
குழம்பு வேண்டாமா?
மனுஷிக்கு இத்தனை நாள் குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா, வேண்டாமா?
வேணாம்.
ஆள மாட்டேயும் பார்.
அவனே தின்ட்டானா? இவனு போடலையா?
அதான் அவனே செஞ்சான்.
அவன் ஓடுறான் பாரு. இரு அப்பா போட்டுறான்.
ஏன் குழம்பு முட்டை அவ்வளோத்தையும் காலி பண்ணிடுவீங்கப்பா நீங்களாம்.
இப்போ இவனே தின்றான் பா, அவனுக்கு பெருசு கொடுக்க விட மாட்டேங்கான் பா.
இப்ப கொடுங்க அப்பா அவனே.
பாரு அது ஓடிட்டு பெருசு. வா
நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்க.
இப்போ இதில் மீனை தூக்கி போட்டுருவோம்.
அப்படியே இறக்கிடலாம். வலிக்கிட்டு போகுதுன்னா மீன்.
ம் எப்படி அள்ளுறேன், கடைசியில் நாலு மீன் தான் நிற்கிது அதில்.
அதான் பாரு. அவ்வளோ சட்டி நிறைஞ்சிட்டு.
அவ்வளோதான். நல்லா நான் கொதிச்சு வத்தட்டும். குழம்பு வந்து அந்த மீனில் வந்து அந்த மசாலா இறங்கட்டும், பார்க்கலாம்.
ம் அவ்வளோ அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ம்
இனிமேல் தாளிக்கிற மட்டும் தான் வேலை. என்னன்னா சரி, நான் இப்போ கடைக்கறி போயிட்டு வந்துட்டா அந்த போட்டு கரைக்கார நீ ஊற்றிடு, நாங்கள் சாப்பிடுவோம்.
அம்மா தாளிச்சு ஊற்றுறேன். தாளிச்சு ஊற்றிடவா? பாத்திரத்தில் என்ன சொல்லிடணுமா ப்ராசஸ்ஸு?
சொல்லிடுறேன் எப்படி இருக்கு சொல்லிடுறேன்.
உனக்கு அவசரமாக இருக்குண்ணே, வேலை இருக்குது.
ஆமாம்.
எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு தாளிச்சு ஊற்றி மல்லியை போட்டுடணும்.
ம் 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 அவ்வளோதான்,
முடிஞ்சது.
நான் தரேன்.
முடிஞ்சுச்சு. இப்போ காலையில் நம்ம இன்னொரு போட்டு வந்துச்சுல்ல, சாலை மீன் போட்டு வந்துச்சு.
என்ன போட்டு?
அது மீனில் தச்சு இப்போ அடுத்து நம்ம போட்டு பெரிய போட்டு வந்துட்டுருக்கு.
ம் ம் பாறை வருதா?
பாறை தான் மீனெல்லாம் தச்சுட்டான்.
அப்படின்னா
தச்சுட்டுனா மீனெல்லாம் அடிச்சு சாத்திருக்கு, தச்சு தச்சிருக்குன்னு மாட்டியிருக்கு வலையில் வலையில் உதறி உதறி எடுப்பான்.
பிச்சு எடுக்கணும். இப்போ உதறி உதறி எடுப்பாங்களே. ஆ ஆ
அம்மா தரேன்.
ஐயோ கடவுள், இன்னைக்கு திறக்க முடியாது.
இப்படி ஒட்டுனது எப்படி நான் திறக்க முடியும்?
நானும் என் பொண்ணு இப்போ கடைக்கறி போக போகிறேங்க. போயிட்டு இருந்தால் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். போயிட்டு வரட்டுமா? பாய்.
ம்
Two hours later.
சூப்பரான மீன் குழம்பு, சாலை மீன் குழம்பு, சாலை மீன் பொரியல். எங்கள் வீட்டில் பக்கத்துலேயே ஊறுகாயும் இருக்குது. ரொம்ப நேரம் ஆகிட்டுங்க. நான் வந்து கடை கடற்கரையில் போய் வேலை பார்த்துட்டு வர லேட் ஆகிட்டு ரெண்டு போட்டில் மீன் வந்துச்சு, ரெண்டு போட்லேயும் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவளும் கடலில் நல்லா குளிச்சாச்சு. அவள் கடற்கரையிலேயே பிரியாணி திண்டாச்சு. நான் இப்போ தான்
மீன் தரேன்.
நான் தரேன். மீனெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறோம். எவ்வளோ சாலை மீன் இருக்குது பார்த்தீங்களா? அருணாவும் சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து நான் தான் சாப்பிடுவேன். ஒரு வாய் வச்சுக்கிறேன்னு பாப்பா. ம் அப்படியே அள்ளி. ம் அப்பாடா, ரொம்ப நாள் கழிச்சு சாலை மீன் தின்னா
எனக்கு மீன் தரும்.
செம்மையாக இருக்கு. பாப்பாவுக்கு மீன் பொரிச்சு கொடுப்போம். ம் சாலை மீன் நீ ஏன் நான் நல்லா இது முழு போட்டி வந்து.
பசியில் என்ன பேசுன்னு தெரில போல, அமைதியாகவே இருக்கான்.
ம்
மீன்
ம்
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? எவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கும் தெரியுமா?
குழம்பு சூப்பருங்க. பொரிச்ச மீன் தின்றோம்.
பொரிச்ச மீன்.
ம் சாலை மீனால் தனி டேஸ்ட்டு, எல்லாமே சூப்பர், வேற லெவல் டேஸ்ட்.
நீ குத்தது முள்ளா இருக்கு.
ம் சின்ன சின்ன மூலம் ஒன்றும் தெரியாது. இல்லை, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கன்னா நான் சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.